இந்திய அரசியலமைப்பின் Article நூற்றி பன்னிரண்டு என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். மத்திய அரசின் வருடாந்திர வருவாய் மற்றும் செலவின கணக்குகளை Annual Financial Statement மக்களவையில் தாக்கல் செய்ய வேண்டும் என்று கூறுகிறது. இதையே நம்மால் Union Budget என்று அழைக்கப்படுகிறது. ஆண்டு நிதி அறிக்கை தாக்கல். ஒவ்வொரு ஆண்டும் புதிய நிதியாண்டு தொடங்கும் முன் மத்திய அரசின் வருவாய் மற்றும் செலவுகள் பற்றிய முழுமையான அறிக்கையை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். இந்த அறிக்கையை Finance Minister நிதி அமைச்சர் சமர்ப்பிப்பார். உதாரணம், இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிதியாண்டுக்கான Budget இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி மாதத்தில் தாக்கல் செய்யப்படும். வருவாய் ரெவன்யூ அண்ட் மூலதனம் கேபிட்டல் பிரிப்பு. அரசின் நிதி இரண்டு வகையாக பிரிக்கப்படும். ரெவன்யூ அக்கவுண்ட் வருவாய் கணக்கு, அரசின் வழக்கமான வருவாய் மற்றும் செலவுகள். உதாரணம், வரி வசூல், ஊழியர்களின் சம்பளம், ஓய்வூதியம் போன்றவை. கேபிட்டல் அக்கவுண்ட் மூலதன கணக்கு, அரசின் நீண்ட கால முதலீடு அல்லது பெரிய திட்ட செலவுகள். உதாரணம், சாலை, அணை, ரயில்வே போன்ற நிரந்தர சொத்து உருவாக்கும் செலவுகள். கணக்குகள் மற்றும் நிதி பயன்பாடு. அரசின் செலவுகள் இரண்டு முக்கிய பிரிவுகளாக பிரிக்கப்படும். சார்ஜ்டு எக்ஸ்பெண்டிச்சர் முன்கூட்டியே ஒதுக்கப்பட்ட செலவுகள். இதற்கு மக்களவையின் வாக்கெடுப்பு தேவையில்லை. உதாரணம், குடியரசுத் தலைவர் சம்பளம், உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சம்பளம். வோட்டட் எக்ஸ்பெண்டிச்சர் வாக்கெடுப்பு மூலம் ஒதுக்கப்படும் செலவுகள். இதற்கு மக்களவையில் வாக்கெடுப்பு நடத்தி அனுமதி பெற வேண்டும். உதாரணம், புதிய திட்ட நிதி, திட்டமிட்ட செலவுகள். பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்ட பிறகு அதனுடன் ஃபைனான்ஸ் பில் வரி தொடர்பான மசோதா மற்றும் அப்ரோப்ரியேஷன் பில் செலவின அனுமதி மசோதா தாக்கல் செய்யப்படும். உதாரணம், ஜிஎஸ்டி, இன்கம் டேக்ஸ் போன்ற மாற்றங்கள் ஃபைனான்ஸ் பில்லில் வரும். இறுதியாக Article நூற்றி பன்னிரண்டு ஒரு குடும்பத்தின் வருடாந்திர வருமானம் செலவு பற்றிய திட்டத்தைப் போலவே மத்திய அரசு வருடத்திற்கு ஒரு முறை யூனியன் பட்ஜெட் மூலம் நாட்டின் முழு நிதி நிலையை அறிவிக்கிறது. Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.